வேலைக்கு போகிற பெண்ணுக்கு கெத்து வேணும். கெத்தா திமிரா இருந்தா குடும்பத்துல சந்தோஷம் வருமா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். கெத்தா திமிரா இருந்தா குடும்பத்துல சந்தோஷம் வருமா? நான் யார் தெரியுமா? நான் தான் கலெக்டர். அப்ப வீட்டுக்காரரு டவாலி. அப்படித்தானே இருக்கும் கெத்தா இருந்தா. இந்திரா நூயின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதுல அந்த அம்மா எழுதுறாங்க, வெளி உலகில் செல்வாக்காக நான் இருந்தாலும் என் வீட்டில் இல்லாததால் குடும்பத்தில் தோற்று போனேனோ என்ற கவலை எனக்கு இருக்கிறது. இது அவங்க எழுதினது. உலகளாவிய அதிகாரி. ஏடிஎம்மின் பதினாறு நம்பரை சொல்வீர்களா? யாரு? Kavithajawahar. வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லாம ஏடிஎம்ல இருக்கிற பதினாறு நம்பர், ஏடிஎம்ல என்னைக்குமா பதினாறு நம்பர் இருந்துச்சு? அக்கௌண்ட் நம்பர் சொல்றீங்களா? ஏடிஎம் கார்டு நம்பரை சொல்றீங்களா? இதை எதுக்கு இங்க படிக்கணும்? அதைத்தான் உள்ள வச்சா தானா வந்துரும்ல. எப்படி படிச்சு வேலை செய்யறாங்க பாருங்க. என்னத்த சொல்ல.